ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு நேற்று தான் போயிட்டு வந்தோம். வந்த உடனே நமக்கு ஒரு பெரிய வேலை, பெரிய வேலைன்னு சொல்லலாம், சின்ன வேலையும் சொல்லலாம். ரொம்ப நாள் கழித்து செய்கிறனால இது பெரிய வேலைன்னு எடுத்துக்கலாம். என்ன அப்படின்னா ஒரு கேக் ஆர்டர் தான் வந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி தான் கிறிஸ்மஸ் ஆச்சே அப்படின்ட்டு எங்கள் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, கேக் பண்ணி தர முடியுமா அப்படின்ட்டு. ஃப்ரெண்டுக்கிட்ட வேற வாக்கு கொடுத்துட்டேனா செய்யாமல் இருக்க முடியுமா? ஸோ செய்யலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணதுதாங்க. போக போக ஒரு கதையை சொல்கிறேன், கேட்டிங்கன்னா நீங்களே அப்பா அப்படின்ற மாதிரி சொல்வீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்கள், இதுதான் வேஸ்ட்டு கேக்கு. வேஸ்ட்டு கேக்குன்றதை விட ஏதோ ஒன்று ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா கூட கேக் வந்து இப்படி தான் இருக்கும், மாவு மாவா. அப்போனா நம்ம வந்து ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். நான் இதை கொடுக்க போகிறதில்ல. அதனால் அப்படி ஆன உடனே ஒன்றுமே புரியவே இல்லை. என்னடா இது, நம்ம பாட்டு கேக், அதாவது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி காலையிலேயே, அதாவது நேற்று காலையில் அந்த பேட்டர் தானே ரெடி பண்ணோம். சரி அது ஒரு நாலு பீஸ் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஃபுல்லாக பண்ணி காலையில் ஃபுல்லாக பார்த்துட்டு பார்த்தோன்னா அதில் ரெண்டு தாங்க உயிரோடு இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். பார்த்தீங்கன்னா நான் கோயிலேருந்து வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரெண்டு உயிரோடு இருக்குது, ரெண்டு இந்த மாதிரி இருக்குது. சரி டென்ஷன் ஆகாத, வேண்டாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதே மாதிரி மூணு பேட்டர் பண்ணோம். ஸோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதை பண்ணுறேன். திரும்பவும் அதே மிஸ்டேக்கு. என்னடா இது ஒன்றுமே புரியலையே, நல்லா தானே வந்துட்டு இருந்துச்சு, இது என்னடா சத்திய சோதனை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் சின்ன சின்ன சில்லி சில்லி மிஸ்டேக் தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கேக் வந்து அல்வா மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஸோ அதனால தாங்க இவ்வளோ சீக்கிரமாக எழுந்துக்க வேண்டியதாக போச்சு. ஸோ கண்டிப்பாக நம்ம வாக்கு கொடுத்தா செஞ்சாகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இவ்வளோ சீக்கிரமாக எழுந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. உண்மையாகவே சொல்கிறேன், பாடி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெயினாக இருந்துச்சு. ஏன்னா நேற்று ஃபுல்லாகவே ட்ராவலு. சரி வேண்டாம், ஃப்ரெண்டு கேட்டாங்க, செய்யாமல் இருக்க முடியுமா, சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஆரம்பிச்சாச்சு. வேலைன்னு வந்துட்டா நம்ம தான் வெள்ளைக்காரங்களாச்சே. மொத்தம் டுவெண்ட்டி ஃபைவ் பாக்ஸஸ் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பாக்ஸஸும் அந்த பீஸ் கேக் மாதிரி செஞ்சு தர சொன்னாங்க. சரி வாங் கட் பண்ணி இந்த மாதிரி இதில் பீஸ் போட்டு இதில் வைக்கணும். அதாங்க நம்மளோட ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்டில் அந்த ரெண்டும் உயிரோடு இருந்துச்சுன்னா இந்த நேரத்துக்கு வேலை முடிஞ்சுச்சு. நம்ம எங்கே எந்த இடத்துல மிஸ் பண்ணோன்றதே தெரியல. சரி இப்படியே யோசிச்சுட்டே இருந்தால் டைம் போகிறதே தெரியாது. அதனால் கண்டிப்பாக செஞ்சிடணும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட்டாக இறங்கியாச்சுங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ பேட்டர்ஸ் இந்த மாதிரி ஃபெயில் ஆகிடுச்சு. ஃபோர்த் பேட்டர் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கடகடன்ட்டு ரெடி பண்ணிவிட்டு க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பீஸ் கேக் தான் கேட்டிருந்தாங்க, செஞ்சு வச்சாச்சு. ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். ஃப்ரீஸுன்றேன், செட்டாக வச்சுருக்கேன். ஸோ செட் ஆகிட்ட உடனே பேக் பண்ணிடலாம். எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சுங்க.
கொஞ்சம் நேரத்துக்கு செட் ஆகட்டும். அது மட்டும் இல்லை, அது செட் ஆனால் தான் பேக் பண்ண முடியும், இல்லைன்னா ரொம்ப நாஸ்தி ஆகிடும். ஸோ அது செட் ஆக ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்துப்போம். கேக் செஞ்சு முடிச்சக்கப்புறம் ஒரு பெரிய வேலை இருக்குங்க. கேக் செஞ்சதை விட கேக்கை க்ளீன் பண்ணுற வேலை தாங்க ஜாஸ்தியாக இருக்கும் ரொம்பவே. அதை காமிச்சா வச்சுக்கோங்களேன் செம்ம டென்ஷன் ஆகிடுவீங்க நீங்களே. தாங்க இருக்கும் கேக் செஞ்சதை விட கேக்கு பண்ணுற இடம் வந்து இப்படின்றதுக்குள்ளே இப்படி ஆகிடுங்க. ஃபுல்லாக இப்போ க்ளீன் பண்ணுற வேலையே பெரிய வேலையாக இருக்கும். பண்ணி முடிச்சக்கப்புறம் தாங்க வீடு வீடாகவே இருக்குது. பா இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா கீழே தான் வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எப்போவுமே இந்த சாமி கும்பிட்டதுலேருந்து என்னன்னு தெரியல, அந்த விளக்கேற்றுற பழக்கம் வந்துருச்சு. இந்த ஒரு வாரம் பண்ணதில் அப்படியே வந்துருச்சு. நான்லாம் எழுந்துக்கிறதே எழுந்துப்பேன், பட் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து விளக்க ஏற்ற சொல்லுவாங்க எங்கள் அம்மா. பட் நான் அதை என்னைக்காச்சும் தான் பண்ணுவேன். அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி தான். என்னன்னு தெரியல, அந்த ஊதுவத்தி ஸ்மெல்லும் அந்த சாம்பிராணி புகையும் இந்த ஒரு வாரமாக நம்ம வீட்டில் அப்படியே மணமணத்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கும் வீட்டை பெருக்கணும், அடுத்த செகண்டே விளக்கேற்றணுன்னு தான் என்ன வந்துச்சு. ஏற்றியாச்சு. எப்படியோ நல்ல விஷயங்கள் பண்ணால் நல்லது தானே. அப்புறம் பேக் பண்ணுற வேலை இருக்குது. ஸோ கேக் இன்ன இந்நேரத்துக்கு ரெடி ஆகிருக்கும். பட் ஆனால் இப்போவே பேக் பண்ணால் நல்லா இருக்காது, கொடுக்கும் போது பேக் பண்ணால் ஓகே தான். வேறு என்ன, இனிமேல் ரெஸ்ட் எடுத்து ஒரு பிரோஜனமும் இல்லை. ஏன்னா மணி நாலரை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளோட டே ரொட்டீன் ஆரம்பிச்சிரும். ஸோ இன்றைக்கி மத்தியானம்லாம் மக்கை ஆகிடுவேன் நான் நான் நினைக்கிறேன். ஓகே, வேலை முடிஞ்சது மட்டும் இல்லைங்க, இப்போ தான் எங்கள் வீட்டு சார் வந்தார். ஸோ அவரை டீ வாங்க அனுப்பிச்சிருக்கேன். ஏன்னா பால் பாக்கெட் பக்கத்தில் எங்கேயும் இல்லை, கடை ஓப்பன் இல்லை. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா அதுவே ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கட்டுது. சரி, அதுக்கு பதிலாக பக்கத்தில் இருக்க டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். சார் டீ கடையை தேடி அலைஞ்சிட்ருக்காரு. டீ வாங்கிட்டு வந்துட்டாங்கல்லாம். என்ன பால் வாங்கிட்டு வர? டீ வாங்கிட்டியா? கிடச்சிச்சா?
இது பேர் தான் டீ.
அது பேர் டீ இல்லை,
ம் பூஸ்டா?
இல்லை கவர் டீ. இருந்தாலும் டீயோட அந்த பட்டர் பிஸ்கெட் சேர்த்து சாப்பிட்ற சுகமே தனிதாங்க.
நாங்கள் செய்யும் கேக்.
பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பேக் பண்ணக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ஐயோ வீடியோ எடுக்க மறந்துட்டோமேன்ட்டு. ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்க்கலாம். வீடியோவை நான் லேட்டாக போஸ்ட் பண்ணதே தப்பு. ஏன்னா எடிட் பண்ணுற வேலை ரொம்ப கஷ்டன்றதை விட வீட்டு வேலையும் இது எல்லாமே சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. புதுசு இல்லை, போக போக பழகிடும்.
அது மட்டும் இல்லை, கேக் நல்லபடியாக டெலிவரியும் பண்ணேன். சாப்பிட்டுட்டு குழந்தைங்களாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை விட பெரிய கிஃப்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு ஒருத்தவங்க நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நம்ம பண்ண கேக்கு மேலே நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ யாருமே எந்த ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சாலும் சரி, தெரியவே இல்லைனாலும் சரி, புதுசு புது புது விஷயங்களை கற்றுக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.